திருச்சிற்றம்பலம். மலரிய நான் முகனும் காணமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும். மலரிய நான் முகனும் காணமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும். பாலூரு தேன்வாய் படிரி கடை திரவாய் ஞாலமே விண்ணே பிறவேறிவறியான். பாலூரு தேன்வாய் படிரி கடை திரவாய் ஞாலமே விண்ணே பிறவேறிவறியான். கோலமும் நம்மைய கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று. கோலமும் நம்மைய கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று. ஓலமிடீனும் உணராய் உணராய் கண் ஏலக்குழலி பரிசெலோரெம்பவாய். ஓலமிடீனும் உணராய் உணராய் கண் ஏலக்குழலி பரிசெலோரெம்பவாய்.
நமசிவாய. திருவெம்பாவை பாடல் 5. மாலறியான் நான்முகனும் காணா. திருமாலும் அறியாத, திருமாலம் அறிய முடியாத, நான்முகனாகிய பிரம்மாவும் காண முடியாத, அடிமுடி காண முடியாதவனாகிய அந்த அண்ணாமலையினை அப்படின்னு ஆரம்பிக்கிறது இந்த பாடல். அதாவது விஷ்ணு வராகமாகவும் பிரம்மா அன்னமாகவும் மாறி அவன் ஒளிப்பிழம்பாய் நின்றவனின் அடிமுடி தேடி சென்ற பொழுது அவனை காண முடியாது நின்ற கோலம். அப்படிப்பட்ட அந்த அண்ணாமலையானை நாம் அறிவோம். எனக்கு தெரியும் அவனை, அந்த அண்ணாமலை, அந்த சிவபெருமானை எனக்கு நான் அறிவேன் அப்படின்னு அந்த தோழியானவள் தன்னை ரொம்ப இறைவனுக்கு நெருங்கிய அணுக்க தொண்டராக அப்படி நினைத்து அவள் பேசுகிறாள். முன்பு பேசியதாக இந்த தோழிகள் அந்த உறங்கக்கூடிய தோழியை சொல்லி எழுப்புகிறார்கள். நீ விஷ்ணுவாலேயும் அறிய முடியாத, பிரம்மாவாலேயும் அறிய முடியாதவரை, காண முடியாதவரை நாம் அறிவோம்லாம் நீ பேசினியே, பொக்கங்களே பேசும் பொய்யா பேசினியே, பால் ஊறு தேன்வாய் படிரி, பால் சுரக்க தேனினும் இனிமையாக பேசு வாயினை, அந்த மாதிரி இனிமையான சொற்களை பேசக்கூடிய படிரி என்றால் வஞ்சகி, வஞ்சகமாக பேசியவளே, வந்துன் கடை திறவாய், நீ கடை திறவாய், நீ வந்து உன்னுடைய வாசல் கதவை திறவாய், அத்தனை நான் பக்தின்னு பேசினியே, இப்ப வந்து நீ உன் வாசல் கதவை திற அப்படின்னு சொல்றா. ஞாலமே விண்ணே பிறவே, இந்த உலகத்தில் இந்த பூமியில் உள்ளவர்களும் விண்ணுலகத்தில் இருக்கக்கூடியவர்களும் பிற உலகங்களில் இருக்கக்கூடியவர்களும் அறிவு அறியான், அவர்களெல்லாம் அறிவதற்கு அரியவனான, ரொம்ப அவ யாருமே உணர முடியாதவ தன்மையினான அவன் அந்த சிவபெருமானின் திருவடிவம் இருக்கு இல்லையா, அவ்வளவு அழகான கோலமும் நம்மை ஆட்கொண்டருள, அவனுடைய திருவடிவத்தினால் அந்த திருவடிவத்தின் இனிமை அதை நாங்க பார்க்கும்போது அவ்வளவு மனது கரையிறது. அந்த அவனுடைய திருவுருவத்தை பார்க்கும்போது எங்கள் மனம் உருகுகிறது. அந்த வடிவத்தின் இனிமையினாலும் நம்மை ஆட்கொண்டு நம்மை அவன் ஆட்கொண்ட தன்மையினால், அப்படி நம்மளை ஆட்கொண்டதனால் நம்மளுடைய கோதாட்டும் நம்மளுடைய மனசு நம்மகிட்ட இருக்கிற குற்றங்களை எல்லாம் அவன் நீக்கி நமக்கு ஒரு மேன்மையை அளிக்கிறான். அவ்வளவு ஒரு பெருங்குணத்தானவன். அந்த அவனுடைய அந்த உயர்ந்த அந்த பண்பை குணத்தை நினைச்சு பார்க்கும்போது மனது இன்னும் உருகுகிறது. அப்படி நான் எங்கள் மனம் உருகி உருகி நாங்கள் சிவனே சிவனே என்று, ஓ சிவபெருமானே அப்படின்னு கூவி ஓலம் இடினும், நாங்கள் கூவி பாடினாலும், நாங்கள் அத்தனை பாடுறோமே அந்த இறைவனை நினைத்து அந்த குரலை கேட்டும் கூட உணராய் உணராய்க்கான், அது கேட்காதவ மாதிரி அறியாதவள் மாதிரி நீ இன்னும் தூங்கிண்டே இருக்கியே. ஏலம் குழலி பரிசேலோர் எம்பாவா. ஏலம் குழலி என்றால் நறுமணமான அந்த திரவியங்கள் எல்லாம் கூந்தலில் பூசிய பெண்ணே, இது உனக்கே, இது உன்னுடைய, இதுவே உன்னுடைய தன்மையோ, இதுவே உன்னுடைய தன்மையோ என்றவாறு அந்த பெண்கள் அந்த உறங்குகின்ற பெண்ணை எழுப்புவதாக இந்த பாடல் அமைகிறது. திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி போற்றி.